வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
அமைச்சர் பதவியிலிருந்து பொன்முடி, செந்தில் பாலாஜி ஆகிய இருவரும் நேற்று ராஜினாமா செய்த நிலையில் முதல்வரின் பரிந்துரையை ஏற்று இதற்கான அறிவிப்பை ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ளது. அவர்களிடம் இருந்த துறைகள் அமைச்சர்கள் சிவசங்கர், முத்துசாமியிடம் கூடுதல் பொறுப்பாக ஒப்படைக்கப்பட்டுள்ளன. மேலும் மனோ தங்கராஜ் மீண்டும் அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நௌஷாத் வழங்க கேட்கலாம். வணக்கம் நௌஷாத், அமைச்சரவை மாற்றத்துக்கான பின்னணி என்ன? மனோ தங்கராஜ் மீண்டும் அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ளது குறித்த விவரங்களை விரிவா பதிவு பண்ணுங்க.
வணக்கம் இலியசி. அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடி இந்த துறைகள் வாங்கப்பட்டிருக்கிறது. இரண்டு பேருமே அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் இன்று நீதிமன்றம் மதியத்திற்குள் அவர் அமைச்சர் பதவி முக்கியமா அல்லது ஜாமீன் வேண்டுமா ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அதுக்கு ஏற்றாற் போல அவர் தன் ராஜினாமா கடிதத்தை முதலிடம் கொடுத்ததாக தெரிகிறது. அதற்கு ஏற்றால்தான் அந்த துறை அவர் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். மேலும் பொன்முடியை பொறுத்த வரைக்குமே அவர் பேசிய சர்ச்சை கருத்துக்கள் மீண்டும் விவாதத்துக்கு உள்ளாகி கொண்டே இருக்கிற காரணத்தால் அது நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் வரக்கூடிய தேர்தலில் அது பிரதிபலிக்குமா என்ற எண்ணத்தில் அவர் ஏற்கனவே கட்சி பொறுப்பு பறிக்கப்பட்டது. அதற்கு பிறகு மீண்டும் அமைச்சர் பதவியிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அதற்கு மாற்றாக யாரெல்லாம் இந்த துறை வழங்கப் போகிறார் ஒரு கேள்வியானது எழுந்தது. கடந்த ரெண்டு நாட்களாக பல்வேறு நபர்களுக்கு கொடுக்கப்படலாம் என்ற ஒரு கேள்வி இருந்த நிலையில அது மாற்றாக வழங்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் உள்ளே வருவார் அல்லது விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த குறிப்பாக எதிர்பார்ப்பு நிலையில இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கே துறைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமிக்கு மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வு துறை கூடுதலாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கும் பொழுது அந்த துறை அவர்தான் பார்த்துக் கொண்டிருந்தார். கூடுதலாக மீண்டும் அவரிடமே அந்த துறை கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் குறிப்பாக அமைச்சர் எஸ் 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 போக்குத்துறை பொறுத்தவரைக்கும் எஸ் எஸ் சிவசங்கருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே இருக்கக்கூடிய அமைச்சருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஏற்கனவே போக்குத்துறை அமைச்சராக இருக்கிறார். அவருக்கு தற்சமயம் மின்சாரத்துறை வழங்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே அவருடைய துறை நிலையில் ராஜகண்ணப்பனிடம் போக்குத்துறை இருந்தது. அதை அதை மாற்றாக சிவசங்கர் கொடுக்கப்பட்டது. ராஜகண்ணப்பன் அமைச்சரிடம் பிசி எம்பிசி இருந்தது. அதற்கு மாற்றாக குறிப்பாக பால்வளத்துறை கொடுக்கப்பட்டது. இப்பொழுது தற்சமயம் வனத்துறை, அதாவது அமைச்சர் பொன்முடி இருக்கக்கூடிய வனத்துறை அவர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஏற்கனவே அமைச்சராக இருந்து அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்ட பத்மநாபபுரம் எம்எல்ஏ மனோ தங்கராஜ் மீண்டும் அமைச்சராகிறார். என்றால் இதுக்கு முன்பாக அவர் ஐடி துறை வச்சிருந்தார். அதுக்கு பிறகு பால்வளத்துறை வச்சிருந்தார். அதுக்கு பிறகு அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். மீண்டும் அவர் மீண்டும் பால்வளத்துறை அமைச்சர் கொடுக்கப்படலாம் எதிர்பார்க்கப்படுகிறது. என்றால் தொடர்ந்து அவர் கொடுக்கப்பட காரணம் என்னன்னு பல்வேறு நபர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். காரணம் என்றால் குறிப்பாக கன்னியாகுமரியை பொறுத்த கன்னியாகுமரி மாவட்ட மாவட்டத்தை சேர்ந்தவராக இருக்கிறார். அந்த பகுதியில குறிப்பாக அதிமுக குறிப்பாக பாஜக இப்போது கூட்டணி சேர்த்திருக்கிறார்கள். ஏற்கனவே பாஜக காங்கிரஸ் உடைய கோட்டையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும் திமுக தன்னுடைய பணியை மிக முக்கியமாக சேர்ந்து செய்யக்கூடிய சூழலாக இருக்கிறது. அந்த கூடுதலாக அந்த பகுதியை கவனிக்கும் வகையில் அந்த அந்த மாவட்டத்தை உற்றுநோக்கும் வகையில் தான் இவருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அதன் அடிப்படையில் தான் மனோ தங்கராஜ் மீண்டும் அமைச்சராகிறார். பால்வளத்துறை அமைச்சராக இன்று மாலை ஆறு மணி அவையில் அறையில் அவர் பதவியேற்கிறது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு கேள்விகளுக்கு இடையில் பல்வேறு நபர்கள் விவாதத்துக்கு உட்பா உட்பட்ட நிலையில் எதிர்பாராத எதிர்பார்க்கின்ற அடிப்படையில் இன்று அமைச்சரவை அமைச்சர்களுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. என்றால் வர இந்த ஒரு ஆண்டுக்காலம் தான் இருக்கிறது தேர்தலுக்கு, அதற்கு ஏற்றாற்போல் இந்த அமைச்சரவையும் வழங்க அமைச்சர்களுக்கு பொறுப்பு வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தமிழக முதல் வழங்கியிருப்பதாக சில அரசியல் ஆர்வலர் தெரிவித்தாலும் கூட இந்த அமைச்சரவையில் மாற்றம் என்பது மிக முக்கிய ஒன்றாக இருக்கிறது. எழிலரசி,
நௌஷாத், இன்னைக்கு பதவியேற்பு விழா எத்தனை மணிக்கு நடைபெறுகிறது? யார் யார் குறிப்பாக கலந்து கொள்கிறார்கள்? அது பற்றிய விவரங்கள் என்ன?
குறிப்பா ஆறு மணி அளவில இந்த பதவியேற்பு விழா வந்து ராஜ்பவன்ல நடைபெற இருக்கிறது. ஆளுநர் அவர்கள் வந்து பதவி பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். அந்த நிகழ்வுல வந்து மூத்த அமைச்சர்கள் முதல்வர் பங்கேற்பாரா ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. அவர் அமை அமைச்சரும் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களும் என்ன குறிப்பாக இந்த சட்டப்பேரவை கூட்டம் நடைபெறுவதால் இன்று பொதுவாக காலையிலே நடத்துவது வழக்கம். ஆனால் அது மாறாக இன்று மாலை நடத்துகிறார்கள். நேற்றே முதல்வர் நேரில் சந்தித்து மனோ தங்கராஜ் அவர்கள் மரியாதை நிமித்தமாக சந்தித்து அவர்கள் வாழ்த்து தெரிவி வாழ்த்து வைக்கின்றனர் நேற்று மாலையே. அதன் அடிப்படையில் இன்று மாலை இந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது, பதவியேற்பு விழா. ஏஎஸ்சி.
உங்கள் முழுமையான விவரங்களுக்கு நன்றி நௌஷாத்.